அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய முன்னோர்களை நினைத்து மாதந்தோறும் அமாவாசை தினங்கள்ல ஒவ்வொருவரும் தங்களுடைய வீடுகளில் தங்களின் மறைந்த முன்னோர்களுக்கு படையல் போட்டு காகத்திற்கு படைத்த பிறகுதான் சாப்பிடுவோம். இது நடைமுறையில இருந்தாலும் அவற்றில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுவது ஆடியில வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசியில வரும் மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய மூன்றும் தான் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை அன்று பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு புறப்பட்டு வரும் நம்முடைய முன்னோர்கள் மகாலய அமாவாசையில நம் வீட்டு வாசல்ல உணவுக்காக நின்று நாம் படைக்கும் உணவுகளையும் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தையும் ஏற்றுக்கொள்றாங்க. பின்னர் அவர்கள் தை அமாவாசையில் மீண்டும் பித்ருலோகம் புறப்பட்டு செல்வதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட தை அமாவாசை இந்த ஆண்டு எந்த கிழமையில வருது, அமாவாசை விரதத்தை பற்றியும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க காரணம் என்ன என்பதை பற்றியும், அமாவாசையில் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை பற்றியும், யாரெல்லாம் அமாவாசை விரதம் இருக்கலாம், யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய இடங்கள் பற்றியும், தை அமாவாசைக்கு அப்படி என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்றதை பற்றியும், பெண்கள் எப்படி தர்ப்பணம் கொடுக்கலாம் என்பதை பற்றியும், இந்த தை அமாவாசையின் பல சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றியும் இந்த ஒரே காணொளி மூலம் தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொளியை ஸ்கிப் பண்ணாம முழுவதுமாக பாருங்க. அதோட நீங்க முதல் முறையா எங்க சேனல்ல போடுற வீடியோஸை பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமாவாசை நாளில் விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமையாகும். ஒருவர் பெறக்கூடாத சாபங்கள்ல மிகவும் முக்கியமானது பித்ரு சாபம் மற்றும் குலதெய்வ சாபம். இதுல பித்ரு சாபம், பித்ரு தோஷம் ஆகியவற்றை போக்கி வளமான மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை பெற அமாவாசைகள்ல முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது அவசியமாகும். மாதந்தோறும் வரும் அமாவாசையில விரதம் இருக்க முடியாதவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை, தை அமாவாசை நாட்கள்ல கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். இதுல தை அமாவாசை தை மாதத்தில் போற்றுதலுக்கு உரிய மிக உன்னதமான நாளாகும். தை என்பது தேவர்களின் காலை பொழுது என்பார்கள். சூரிய பகவான் மகர ராசியில தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளும் காலம் இது. ராசி சுழற்சியில 10வது மாதமாகும். 10வது மாதம் என்றாலே நிறை மாதம், புதிய வாழ்வு ஜனிக்கும் காலம் என்றுதான் முன்னோர்களால சொல்லப்பட்டிருக்கு. விவசாயத்தின் அடிப்படையில மட்டுமல்லாம ராசி சுழற்சிகளின் அடிப்படையிலும் தை மாதம் முழுமை பெறும் மாதம் என்பதனாலதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பிறப்போடு ஒப்பிட்டு சொல்லப்படுது. இந்த தை மாதத்தில் வரும் தை மாத பிறப்பு, பூச நட்சத்திரம், தை கிருத்திகை, தை வெள்ளி, செவ்வாய் அமாவாசை என அனைத்துமே சிறப்புக்குரியதாகத்தான் அமைந்திருக்கு. தை அமாவாசை நாள் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்காக மட்டுமல்ல, இறையருளை பெற்றுத்தரும் இந்த தை அமாவாசை ஒருவரின் தலைவிதியை மாற்றும் சக்தி, இந்த தை அமாவாசை நாள் வழிபாட்டிற்கும் உரிய நாளாகும். ஆழமான பக்தி இருந்தாலும் நமக்காக இறைவன் எதையும் செய்ய ஓடி வருவான் என உலகத்திற்கு உணர்த்திய நாள் இது. தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த தனது பக்தன் மார்க்கண்டேயனை காப்பாற்றுவதற்காக யமனை சிவபெருமான் வதம் செய்து கால சம்ஹார மூர்த்தியாக காட்சி தந்த நாள் இந்த அமாவாசை. 16 வயது வரை மட்டும் ஆயுள் என விதிக்கப்பட்டு பிறந்த மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 என சிரஞ்சீவி வரத்தை சிவபெருமான் வழங்கியதும் இதே தை அமாவாசை நாளில்தான். வேறு எங்குமே இல்லாத தனிச்சிறப்பாக thirukadaur அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் காலனை காலால் எட்டி உதைத்து கால சம்ஹார மூர்த்தியாக ஈசன் காட்சி தரும் கோலத்தை காண முடியும். thirukadaur என்றதும் அனைவருக்கும் முதலில் நினைவில் வருவது அபிராமி அன்னையும் அவர் மீது abiramipattar பாடிய அபிராமி அந்தாதி பாடலும் தான். அன்னை அபிராமியின் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக சதா சர்வ காலமும் அன்னையின் சிந்தனையிலேயே மூழ்கி இருந்தார் சுப்பிரமணிய பட்டர். அதனால் தை அமாவாசை நாளில கோவிலுக்கு வந்த மன்னர் அவரை சோதிப்பதற்காக இன்று என்ன திதி என்று கேட்டார். சுப்பிரமணியரோ அன்னையின் முகத்தை சிந்தித்த பரவசத்தில் பௌர்ணமி என தவறாக கூறிவிட்டார். இதனால் கோபமடைந்த மன்னன் தீ மூட்டி அந்த தரத்தில் உரியில் சுப்பிரமணிய பட்டரை தொங்கவிட உத்தரவிட்டார். ஒரு பாடலுக்கு ஒரு கயிறு என்ற விதத்தில் வெட்டப்பட வேண்டும் என சுப்பிரமணியருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. பாடலின் முடிவில் அவர் தீயில் விழுந்து இறக்க வேண்டும் என்பது மன்னரின் உத்தரவு. ஆனால் அப்போதும் மனம் கலங்காது அன்னை அபிராமியின் மீது கொண்ட பக்தியால் அந்தாதி பாடத் துவங்கினார் சுப்பிரமணியர். ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் ஒரு கயிறு வெட்டப்பட்டது. 78 பாடல்கள் பாடி முடித்தார். 79வது பாடலை சுப்பிரமணியர் பாடத் துவங்கிய போது அன்னை அபிராமி காட்சி கொடுத்து தனது பக்தன் வாக்கை உண்மையாக்க அமாவாசை திதி அன்று முழு பௌர்ணமி நிலவை வரவழைத்தார். மன்னரும் மக்களும் என அனைவரும் அதிர்ச்சியுற்று நிற்க அன்னை திருவாய் மலர்ந்து சுப்பிரமணியரிடம் தொடர்ந்து தன் மீது அந்தாதி பாடச் சொல்லி கேட்டார். அதற்கு பிறகு 21 பாடல்களை பாடி முடித்தார் சுப்பிரமணிய பட்டர். அவரின் பக்தியை கண்டு மெய்ச்சிலிர்த்து மன்னரே அவருக்கு abiramipattar என்ற பட்டத்தை சூட்டினார். இந்த இரண்டு காட்சிகளும் தை அமாவாசைக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்துள்ளது. அடுத்ததாக தாய் தந்தையை இழந்தவர்கள், கணவனை இழந்த பெண்கள், குழந்தைகளை பெற்றோர், தாய் தந்தை உடன் பிறந்தவர்களை இழந்த பெண்கள் ஆகியோர் அமாவாசை விரதம் இருக்கலாம். பெற்றவர்களை இழந்த ஆண்கள், கணவனை இழந்த பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம்.
தகப்பனாருக்காக மகன் தர்ப்பணம் கொடுத்தாலும் கணவனை இழந்த பெண்ணும் தனது கணவருக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். பிள்ளைகளை இழந்த தந்தை அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் ஒன்றாக சேர்ந்தும் தனித்தனியாக அவரவர் வீடுகளிலும் தர்ப்பணம் கொடுக்கலாம். மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாலும் அவருடைய கணவன் தனது தாய் அல்லது தந்தைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுப்பது என்பது பிள்ளைகள் தங்களின் பெற்றோருக்கு மரணத்திற்கு பிறகு கண்டிப்பாக செய்ய வேண்டிய கடமையாகும். இதனால் எந்த காரணத்திற்காகவும் அந்த கடமையை தவறவிடக்கூடாது. தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தா ராமேஸ்வரம், திருச்செந்தூர் போன்ற கடல் இருக்கும் ஸ்தலங்கள், நதிகள் சங்கமிக்கும் கூடுதுறைகள், கோவில்களில் உள்ள குளக்கரைகள், தெப்பம் ஆகியவற்றில் தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுப்பதற்கென்று இருக்கும் ஆலயங்கள்ல புரோகிதர்களை கொண்டு தர்ப்பணம் கொடுக்கலாம். வசதி அல்லது இது போன்ற தலங்களுக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவர்கள் வீடுகளில் எளிய முறையில தர்ப்பணம் கொடுக்கலாம். வெளிநாடுகளில் இருப்பவர்கள் கோவில்கள் அல்லது நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். கணவனை இழந்த பெண்கள் நீரும் எள்ளும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் தங்களின் பெற்றோர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுக்காக தர்ப்பணம் கொடுப்பதானால் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. அதற்கு பதிலாக இறந்தவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து வாழை இலையில் படையல் போட்டு விரதம் இருந்து வழிபடலாம். வீட்டில் உள்ளவர்களோ அல்லது நெருங்கிய உறவுகளோ இறப்பு ஏற்பட்டு 16 நாட்கள் கூட ஆகவில்லை என்றாலும் தை அமாவாசை விரதம் இருக்கலாம். அவர்களுக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். அடுத்ததாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் காரணத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவானது உடலில் இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குகிறது. அப்படி செல்லும் ஆன்மா முதலில் முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையும். அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கியிருக்கும். இதற்கிடையில பித்ருலோகத்தில் இருக்கும்போது ஆன்மாக்களுக்கு பசி தாகம் ஏற்படும். ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது. இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகின்றனர். இங்கு அவர்களின் சந்நிதிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வதும் எள்ளு தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களின் பசி நீங்கி திருப்தி அடைகின்றனர். இதனால் மனம் மகிழ்ந்து தங்களின் சந்நிதிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்திச் செல்கின்றனர். அமாவாசை நாளில் முதலில் பூஜை செய்ய வேண்டுமா அல்லது தர்ப்பணம் செய்ய வேண்டுமா என்ற கேள்வி பல பேருக்கும் உண்டு. முதலில் தர்ப்பணம் கொடுத்த பிறகே வழக்கமான பூஜைகளை மேற்கொள்ள வேண்டும்.
தர்ப்பணத்திற்குரிய பொருட்களை வைத்துக்கொண்டு பூஜை செய்யக்கூடாது. மாதா பிதா குரு தெய்வம் என்ற அடிப்படையில தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய பித்ரு கடமைகளை நிறைவேற்றிய பிறகே தெய்வத்திற்கான பூஜையை மேற்கொள்ள வேண்டும். அமாவாசை விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு உணவு படையலிட்டு நீங்கள் சாப்பிடுவதற்கு முன் காகத்திற்கு உணவு வைத்து பின்னர் நீங்கள் இலை போட்டு சாப்பிட வேண்டும். காகத்திற்கு உணவு வைப்பதுதான் அமாவாசை விரதத்தை நிறைவு செய்யும். காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைப்பதால் நம் வாழ்வில் தீராத கடன் தொல்லைகள் தீரும், புத்திர சந்தான பாக்கியமும் உண்டாகும். காகம் நம் முன்னோர்களின் வடிவமாக பார்க்கப்படுகின்றது. அதோடு நம் முன்னோர்களுக்கு வழிபாடு நடத்தும் போது முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. காக்கை சனி பகவானின் வாகனமாகும். காக்கைக்கு உணவளிப்பதால் சனி பகவான் மகிழ்ச்சி கொள்வார். அதோடு சனி பகவானின் சகோதரர் யமதர்மராஜன். யமதர்மராஜா காக்கை வடிவில் வந்து மனிதர்கள் வாழும் இடங்களில் அவர்களின் நிலையை அறிந்து கொள்வாராம். காக்கை உங்கள் வீட்டை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் உண்டு. காலையில் நாம் எழுவதற்கு முன் காக்கை கரைவதை கேட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். காக்கைக்கு உணவு அளிப்பதன் மூலம் சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் பெறலாம். நம் முன்னோர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களால் நமக்கோ நம்முடைய சந்ததியினருக்கோ பல சுப காரிய தடைகளும் அசுப பலன்களும் ஏற்படக்கூடும். அதனால உங்களுடைய முன்னோரை உங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் ஆண்டுதோறும் அவர்கள் இறந்த திதி அன்று அவர்களுக்கான சிரார்த்தத்தை செய்ய வேண்டியது அவசியம். ஆண்டுதோறும் அவர்களுக்கு உரிய உணவை நாம் அளிக்கும் பொருட்டு இந்த திதி சிரார்த்தம் நடத்தப்படுகிறது. அப்படி நாம் இதை செய்யாமல் விடுவதால், முன்னோர்களுக்கு உரிய உணவை நாம் அளிக்காமல் விடுவதால் அவர்களுக்கு ஏமாற்றம் கிடைக்கிறது. இதனால் திருமணம் உள்ளிட்ட சுப காரிய தடைகள், குழந்தை பாக்கிய தடை, தொழில் வளர்ச்சியின்மை, தொழில் தடை, உத்தியோகத்தில் பிரச்சனை, வேலைவாய்ப்பின்மை, தீராத நோய், நீங்காத வறுமை, அகால மரணம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதோட எண்ணிய எந்த காரியமும் நிறைவேறாத நிலையும் ஏற்படும். இது போன்ற அசுப பலன்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்காமல் ஏற்படுவதனால் ஏற்படுகின்றது. முன்னோர்கள் இறந்த திதி அன்று அவர்களுக்கான சிரார்த்தம் கொடுக்க முடியாதவர்கள் முக்கிய அமாவாசை தினங்களான ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய தினங்கள்ல ஏதேனும் ஒரு அமாவாசையில அவர்களுக்கு சிரார்த்தம் செய்யலாம். ஏன் அமாவாசை தினத்துல முன்னோர் வழிபாடு செய்யறோம் தெரியுமா? தாய் மற்றும் தந்தையை குறிப்பதுதான் சூரியனும் சந்திரனும். இவை இரண்டுமே சேர்ந்த நாளே அமாவாசையாகும். முன்னோர்களுக்கான பிதுர் காரியங்களை செய்யாமல் விட்டவர்கள் தை அமாவாசை தினத்தில் பிதுர் சிரார்த்தத்தை செய்து உங்கள் வாழ்வில் முன்னோர்களின் அருளை பெற்று வாழ்வில் உயர்ந்திடலாம். அமாவாசை தினத்துல நாம் மனிதனுக்கு மட்டுமல்லாம சில விலங்குகளுக்கும் தானம் செய்ய வேண்டியது அவசியம்.
முன்னோர்களின் வடிவமாக பாவிக்கப்படும் காகத்திற்கு நண்பகல் வேளையில் எள் கலந்த சாதம் வைக்கவும். நம் முன்னோர்களுக்கும் நமக்கும் தாயாக இருந்து பால் கொடுத்த மற்றொரு தாயாக விளங்கும் கோமாதாவிற்கு கோதுமை தவிடு வெல்லம் கலந்து தானம் செய்ய வேண்டும். முன்னோர்களின் அஸ்திகளை நீரில் கரைக்கின்றோம். அந்த நீரில் வாழக்கூடிய மகாவிஷ்ணுவின் அவதாரமான மச்ச அவதாரம் குளத்து மீன்களுக்கு அரிசி பொரியை தானமாக வழங்க வேண்டியது அவசியமாகும். யார் தர்ப்பணம் கொடுக்கிறாரோ அவர் மட்டும் உபவாசம் இருக்க வேண்டும். மற்றவர்கள் அனைவரும் சாப்பிடலாம். கணவர் தர்ப்பணம் கொடுப்பதாக இருந்தால் மனைவி சாப்பிடாமல் இருக்க வேண்டிய அவசியமில்லை. சாப்பிட்ட பிறகே படையலுக்கான உணவை தயார் செய்யலாம். வீட்டில் உள்ள அனைவரும் அமாவாசை நாளில் தலைக்கு குளிக்க வேண்டும். ஆனால் எண்ணெய் வைத்து குளிக்கக்கூடாது. காலையிலேயே அனைவரும் குளித்து முடித்த பிறகு தர்ப்பணம் கொடுக்க துவங்கலாம். தர்ப்பணம் கொடுப்பவர் வேட்டி உடுத்தி மேல் சட்டை அணியலாம். பூநூல் அணிந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு மற்றும் கலசம் வைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். வாழை இலையில் பச்சரிசி பரப்பி அதன் மீது கலசம் வைத்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு முதலில் பூஜை செய்து அதன் பிறகு யாருக்கு தர்ப்பணம் கொடுக்கிறோமோ அவரது பேர் மற்றும் அவர்களின் முன்னோர்கள் பேர் மற்றும் கோத்திரம் சொல்லி பச்சரிசியில் பிண்டம் வைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பிண்டத்தை ஆற்றில் விடுவது உத்தமமாகும். தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, தர்ப்பை, பூநூல், பச்சரிசி, வாழை இலை, மாவிலை, திருநீர், குங்குமம், சந்தனம், எள், பால், தயிர், பஞ்சகாவியம் போன்றவை தர்ப்பணம் செய்ய தேவையான பொருட்களாகும். காய்கறிகள், அரிசி, பருப்பு, பழ வகைகள், வேஷ்டி துண்டு, வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, தர்ச்சனை இவை அனைத்தும் தானமாக கொடுப்பது உத்தமமாகும். தை அமாவாசையில் மொத்தம் 3 விதங்கள்ல முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தர்ப்பணம், திலாஹோமம், பிண்ட தர்ப்பணம் ஆகியவை செய்யப்படுகின்றன. இவைகள் இறந்த போது செய்யப்படும் மக சிதர்த்த காரியங்களைப் போல மிகவும் புனிதமானதாகும். நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் புனித தலங்கள்ல இவற்றை செய்வது மிகவும் விசேஷமானதாகும். காசி, ராமேஸ்வரம், ஹரித்துவார், திரிவேணி சங்கமம், கூடுதுறைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக விசேஷமானதாகும். அமாவாசை நாட்கள்ல ஏன் ஆச்சாரமா இருக்கணும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். சூரிய கலையும் சந்திர கலையும் அமாவாசை நாளில் ஒன்று சேர்வதால் சுழுமுனை எனும் நெற்றிக்கண் பலம் பெறுகிறது. இதனால உடல் உஷ்ணம் அதிகரிக்கும், மனம் ஒருமைப்படும். இதனாலேயே இந்த நாளில மந்திர ஜபம் செய்யும் நாளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. மேலும் உஷ்ணம் குறைய தீர்த்த மாடாகவும் செய்கின்றனர்.
ammavasai நாட்கள்ல காற்று, வெப்பம், கடல் அலை வேகம் என அனைத்திலும் ஓர் ஏற்ற இறக்கம் உருவாகிறது. பூமியின் அம்சமான உடலும் சமநிலையை அன்று இழக்கிறது. இதனால் அன்று முழுக்க சாத்வீகமாக இருக்க நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேலும் அமாவாசையில் அடிபட்டால் 6 நாள் பிடிக்கும் என்பது பெரியோர்களின் வாக்கு. அதனால் அமாவாசையில் கடின வேலைகளை செய்யக்கூடாது, பயணம் போகக்கூடாது, புதிய காரியங்களை தொடங்கக்கூடாது. அன்று முழுக்க அதிக உணர்ச்சி வசமும் படக்கூடாது, எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது என்று பல நியதிகள் வகுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே அமாவாசை நாளில் வேறு விசேஷங்கள் வேண்டாம் என்றது ஆன்மீகம். உணவே குணங்களை தீர்மானிக்கும் என்பதனால் அன்று மாமிசம், பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை தவிர்க்க சொன்னது. அமாவாசை என்றதும் முன்னோர்கள் நினைவுக்கு வருவார்கள். அதே போன்று முன்னோர்களை நினைக்கும் போது 2 புண்ணிய கஷேத்திரங்கள் நினைவுக்கு வரும். ஒன்று காசி திருத்தலம் வடக்கே உள்ளது, இன்னொன்று தெற்கே அமைந்துள்ள ராமேஸ்வரம். உலகில் எந்த மூலையில் இருந்தாலுமே ராமேஸ்வரம் நோக்கி வருவது, ராமேஸ்வரத்தில் அக்னி தீர்த்தம் எனப்படும் கடற்கரையில் பித்ரு தர்ப்பண காரியங்களை செய்வதும் மகா புண்ணியம் என்கின்றனர். ராமேஸ்வர தலத்தின் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி சிவ பூஜையும் தரிசனம் செய்து பித்ருக்கடன் செய்தாலே நம் முந்திய ஜென்ம பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். புராணங்களின்படி ஸ்ரீ ராமபிரான் ராமேஸ்வரத்திற்கு வந்து புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி சிவலிங்க பூஜை செய்து பிரம்மஹத்தி தோஷத்தில் இருந்து விடுபட்டார் என்று சொல்லப்படுகிறது. ராமேஸ்வரம் திருக்கோவில் பிரம்மாண்டமாகவும் கலைநயத்தோடவும் திகழ்கிறது. இந்த திருத்தலத்தில் 22 புண்ணிய தீர்த்தங்கள் உள்ளன. மகாலட்சுமி தீர்த்தத்தில் நீராடினால் சகல ஐஸ்வர்யங்களும், சாவித்ரி, காயத்ரி, சரஸ்வதி தீர்த்தங்களில் நீராடினால் இதுவரை சடங்குகளை செய்யாதவர்களும் சந்நிதி இல்லாதவர்களும் நற்கதி பெறலாம். சங்கு தீர்த்தத்தில் நீராடினால் நன்றி மறந்த பாவம் நீங்கும். சக்கர தீர்த்தத்தில் நீராடினால் தீராத நோயும் தீரும். சேதுவு மாதவ தீர்த்தத்தில் நீராடினால் செல்வம் செழிக்கும். நல தீர்த்தத்தில் நீராடினால் இறையருளை பெற்று சொர்க்கத்தை அடையலாம். நீல தீர்த்தத்தில் நீராடினால் யாகம் செய்த பலனை பெறலாம். காவிய தீர்த்தத்தில் நீராடினால் மன வலிமை பெறலாம். காச்சவ தீர்த்தத்தில் நீராடினால் தேக ஆரோக்கியம் உண்டாகும். கந்தமான தீர்த்தத்தில் நீராடினால் தரித்திரம் நீங்கும். பிரம்மஹத்தி விமோச்சன தீர்த்தத்தில் நீராடினால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். பில்லி சூனிய ஏவல்கள் அகலும். சந்திர தீர்த்தத்தில் நீராடினால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். சூரிய தீர்த்தத்தில் நீராடினால் ஞானமும் யோகமும் பெறலாம். சாத்தியாமிருத தீர்த்தத்தில் நீராடினால் தேவதைகளின் கோபத்தில் இருந்து விடுபடலாம். சிவ தீர்த்தத்தில் நீராடினால் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். சர்வ தீர்த்தத்தில் நீராடினால் அனைத்து யோகங்களும் கைகூடும். காயா, யமுனா மற்றும் கங்கா தீர்த்தங்களில் நீராடினால் கிடைக்கும் பிறவி பயனை அடையலாம்.
நிறைவாக கோடி தீர்த்தத்தில் நீராடினால் மகா புண்ணியம் கிடைக்கப் பெறலாம் என்பது ஐதீகம். ஸ்ரீராமர் சிவலிங்க அபிஷேகத்திற்கு பயன்படுத்திய தீர்த்தம் இது. சிவபெருமானின் அருளையும் ஸ்ரீராமரின் அருளையும் பெற்று பெருவாழ்வு வாழ வைக்கும் மகா தீர்த்தம். அக்னி தீர்த்தம் என்று கடலை சொல்வார்கள். அக்னி தேவன் வந்து நீராடியதால் அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்தே அமைந்துள்ளது. அன்று புதன்கிழமை என்பதால் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையிலான நேரம் யமகண்டமாகவும், பகல் 12 முதல் 1:30 வரையிலான நேரத்தில் ராகு காலமும் உள்ளது. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பானதாகும். இந்த வீடியோல தை அமாவாசையின் சிறப்புகளையும் அமாவாசையின் சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி ஆன்மீக தகவல்கள் கொண்ட சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களோடு சந்திக்கலாம். நன்றி.